இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் 50% ஓட்டு வங்கி அப்படியே திமுக வைத்து கொண்டிருக்கிறது. 47% ஓட்டை
Vijay ஃபேக்டர்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே, Vijay ஃபேக்டர் வந்து இருக்கிற 15 20% வரைக்கும் வாங்கும்.
நான் சொல்கிறேன், விஜய்னால வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும்.
எம்ஜிஆர் எப்படி பலவீனமாக இருந்தால் காங்கிரஸோட ஓட்டை உடைச்சாரோ அதே மாதிரி வந்து Vijay அவர்கள் அதிமுக ஓட்டை உடைச்சிருவாருன்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக அதிமுக ஓட்டு ஸ்பிரிட் ஆகும். திமுக அறுதி பெரும்பான்மையோடு தனி மெஜாரிட்டியோடு இப்பொழுது இருக்கிற எம்எல்ஏக்களை விட அதிகமான எம்எல்ஏக்களோடு இரண்டாவது முறையாக கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஆட்சி அமைக்கும். தமிழக அரசியல் வரலாற்றில் ஜாதி என்பது மிகப்பெரிய வலிமையாக சுதந்திர இந்தியாவிலிருந்து இன்று வரை இருக்கிறது. அதனால தான் பாமக மாதிரியான கட்சிகள் உயிரோட்டத்தில் இருக்கிறது. வட மாவட்டத்தில் 120 தொகுதிகளை ஜாதி தான் முடிவு செய்யும்.
வர தேர்தலில் பாமக எந்த கட்சியோட கூட்டணி?
பாமக 1-2ன்னு இருக்கும். பாமகவினுடைய ஒன்றா இருக்கிற அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில் இருப்பார்.
ND alliance.
ஆமாம், அங்கே இருப்பார். ராமதாஸ் அவர்கள் வந்து 234 தொகுதியிலையும் கேண்டிடேட்டை போடுங்க, நம்மளுக்கு புது சின்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எவ்வளோ தான் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்ப்போம்.
அவரோட பவரை காமிக்கணுன்ற,
உள்ளாட்சி தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் பர்சனலாக அந்த ஊரில் யார் வரணும்னு தேர்ந்தெடுக்கிறது.
குறிப்பாக சமுதாய ரீதியான ஓட்டுகள் வந்து அக்குமுலேட் ஆகிற இடம் உள்ளாட்சி தேர்தல்ன்ற ஒரு விஷயம்.
அதில் ஒரு மாநகராட்சியை கூட அதிமுக வெற்றி பெற முடியாது. திமுக மீது வைக்காத ஊழலா, திமுக மீது வைக்காத குற்றச்சாட்டுகளா, எல்லா குற்றச்சாட்டுகளையும் தாண்டி அண்ணாவுடைய வழியில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று 5 முறை முதலமைச்சராகி காமித்தவர் கலைஞர். திமுகவை எதிர்த்து 67லிருந்து இன்று வரை எத்தனையோ நபர்கள் இந்த கட்சியை வந்து இது பண்ணணும்னு பார்த்துட்டாங்க. அதை மீறி 5 முறை முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது இரண்டாவது முறையாக முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் வரப்போகிறார். திமுக வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து அரசியல் கட்சியாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் உருவானுச்சோ அந்த சின்னத்தை இன்றைக்கி 67லேருந்து இன்னைய வரைக்கும் அந்த சின்னத்துக்கு ஒரு சின்ன பழுதை உருவாக்க முடிஞ்சா யாரால இது சொல்லுங்கள்? எங்கேயாவது உதயசூரியன் போய் அதிமுக மாரி ரெண்டாயி சேவல் ரெட்டப்புறா மாரி நின்று கொஞ்ச நாள் சின்னமே இல்லாமல் இருந்து ஒருத்தர் தொப்பியில் நின்று அப்புறம் ஒருத்தர் குக்கரில் நின்று இந்த மாதிரி ஏதாவது மாறி நின்ன வரலாறு உண்டா? அப்புறம் எவ்வளவு ஃபண்டமெண்டலான ஒரு இயக்கம் பாருங்கள் நீங்கள். அந்த இயக்கத்திலிருந்து ஒரு ஓட்டை பிரித்து நான் வாங்கிட்டு வருவேன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது.
அந்த கூட்டம்லாம் யார் தெரியுமா? அந்த காசு கொடுத்தோட யார் தெரியுமா கூட்டு வரா? முன்னாள் அமைச்சர்கள். முன்னாள் அமைச்சர்கள் தான் மறுபடியும் சீட்டு வாங்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும், மந்திரி சபையில் இடம் வேண்டும் என்ற ஆசையில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அங்கே கூட்டத்தை கூட்டுறாங்க. இவர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாருன்னா, நம்ம தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா போல இருக்கு, நம்மளுக்காக இவ்வளோ கூட்டம் வருதான்னு. முதலமைச்சர் அவர்கள் வந்து சில கூட்டத்துக்கு போனாங்க. அப்போ சில பேர் கேள்வி கேட்டாங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு மினிஸ்டர் கூப்பிட்டு, எப்பா அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுப்பா உடனே அப்படின்னு சொன்னார். பார்த்துருப்பீங்க நீங்கள். இவர் என்ன செஞ்சார் தெரியுமா? கட்சிக்காரன் வந்து கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான் தேனியில், எப்பா எல்லாரையும் சேரு, கட்சியை ஒருங்கிணி, அப்போ தான் நம்ம கட்சி வலுப்பெறும் அப்படின்னு.
வண்டி நிற்காம அவங்கள ஏற்றுற மாதிரி போகுது சார்.
சார், பாரதிய ஜனதா ஆதரவில் தான் நான் 4.5 வருஷம் ஆட்சியில் இருக்க முடிஞ்சிச்சின்னு சொல்கிறேன். அந்த விசுவாசத்தை பாரதிய ஜனதாவுக்கு நீ எம்பியில் என்ன செஞ்சுருக்கணும்? கூட்டணி வச்சு ஒரு 10 எம்எல்ஏ எம்பி அனுப்பியிருந்து அதுக்கு விசுவாசத்தை நீ காமிச்சிருக்கணும்ல, கூட்டணி வச்சிருக்கணும்.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ கூட்டணியாவது வச்சிருக்கணும்ல.
அப்போ உனக்கு உதவி செய்த பாரதிய ஜனதாவை தேர்தலில் டெபாசிட்டு கூட வாங்க வேண்டாம் என்று வேலை செஞ்சவன் தானே நீ.
Naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்குது. விஜயோட அரசியல் வருகை வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல் களத்தை வந்து புரட்டி போடும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் வந்து பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது சார்ந்த விஷயங்களை புதிய உழைப்பாளர் கட்சியோட நிறுவன தலைவர் திரு திருவாரூர் காந்தி அவர்களிடம் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசியல் களத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுத்தும் அப்படின்ற மாதிரி ஒரு பின்பம் வச்சிருக்காங்களே, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? டிவிகே விசஸ் டிஎம்கே தான் வந்து இப்போ போட்டி அப்படின்றாரு. திமுகவிற்கு தவெக சரியான போட்டியாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இன்றைக்கு இருக்கிற அரசியல் நிலவரம், நான் வந்து 40 ஆண்டுகளாக அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் 50% ஓட்டு வங்கி அப்படியே திமுக வைத்து கொண்டிருக்கிறது. 47% ஓட்டை
விஜய் ஃபேக்டர்ன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்களே, விஜய் ஃபேக்டர் வந்து இருக்கிற 15-20% வரைக்கும் வாங்கும் அப்படின்னு.
அதுதான் நான் சொல்கிறேன். விஜய்னால வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும். எப்படி சொல்கிறேன்னா, விஜய் கட்சியை சேர்ந்த சில பேர்லாம் இருக்காங்களா, சில அறிவுஜீவிலாம் சில பேர் இருக்காங்க. அவங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களாம் கொஞ்சம் டேட்டாவில் கொஞ்சம் பெரிய அறிவுஜீவிகள். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஏன் தெரியுமா அதிமுகவை பற்றி பேசுகிறது கிடையாது, அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள் பூரா எங்கள்கிட்ட வந்துட்டாங்க,
அதான் எம்ஜிஆர் ஃபோட்டோ அண்ணா ஃபோட்டோவும் போட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருக்காங்களே வேன் எடுத்துட்டு.
அதனால் எங்களுக்கு வந்து அதிமுகவை பேச வேண்டிய அவசியம் கிடையாதுன்ட்டாங்க. அதனால் எடப்பாடி என்ன பண்ணுறாருன்னா, நீ என்ன உங்கள் கட்சியில் சேர்றது, நானே உடைச்சிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே இப்போ திமுக வந்து அறுதி பெரும்பான்மையோடு என்னுடைய கணக்குப்படி திமுக வந்து ஆட்சி கட்டில் ஏறுவதற்கு ஓட்டு வித்தியாசம் தான் எவ்வளோன்னு பார்க்கணும் நம்ம எம்எல்ஏலாம்.
யாருக்கும் ஒரு குட்டி அதிமுக மாதிரி தானே விஜயோட கட்சி செயல்பட்டு இருக்கு.
அதை நான் சொல்லலை, எடப்பாடியை சொல்லியிருக்காரு. தெரியுமா உங்களுக்கு?
எடப்பாடி சொல்லியிருக்காரு பாருங்க, நீங்கள் என்ன ஸ்கிரிப்டில் எடுத்து பாருங்கள், முந்தா நாள் பேட்டியை. சென்னையில் பொதுக்கூட்டத்தில் பேசினார்ல, என்ன சொன்னார்?
வடபழனி
வடபழனியில் பேசினார்ல, என்ன பேசினார் சொல்லுங்கள்? நான் ஆட்சியில் இருந்தாலும் இல்லாட்டினாலும் எனக்கு ஆட்சி முக்கியம் இல்லை அப்படின்னு என்ன அர்த்தம்?
எனக்கு அதை தேர்தல்
ஸ்டாலின் பேசுவார் அது மாதிரி.
எப்படியாவது ஆட்சி பிடிச்சே ஆகணும். இந்த இப்போ
அப்போ நீ என்ன அப்போ என்ன சொல்ல வர நீ?
கரூரில் நடந்த மாநாட்டில் திராவிட மாடல் 2.2 அரசு அமைய போகுது, வரலாறு இது அப்படின்ற
அப்போ என்ன சொல்ல வர? நான் அப்போ நீ என்ன சொல்கிறேன்னா திமுக ஆட்சி அமைச்சிருன்றது, ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில செய்தியெல்லாம் வந்திருக்கும்ல, அதனால் அவர் ஓப்பனாக சொல்லிட்டார், திமுக தான் ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்லாமல்.
கட்சியே கண்ட்ரோல் இல்லையே சார், கட்சியே 4 5 உடஞ்சு போயிருக்குல்ல.
சார் அவர் கட்சியை விட்டுருங்க, நான் வந்து பெரியார் மாரி இருப்பேன், ஆட்சி அதிகாரத்தில் இருந்து மானத்தை விட்டு நான் வந்து அப்படி இருக்க, மானம் தான் எனக்கு முக்கியம், ஆட்சியோ அதிகாரமும் முக்கியம் இல்லைன்றதை ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்து. ஏங்க தேர்தல் 5 மாதம் இருக்குது, நீ இந்த ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறேன்னா என்ன அர்த்தம்? தொண்டர்களை உற்சாகப்படுத்தணுமா, படுக்க வைக்கணுமா அரசியலில்?
நம்ம தான் ஜெயிக்க போறோம்னு சொன்னா தான் இறங்கி வேலை பார்ப்பாங்க.
அப்படிதான் நீ தோத்தாலும் ஜெயிக்க போகிறோன்னு சொல்லிட்டே எல்லாம் தோக்கணும்
ஆட்சிக்கு வந்தாலும் வெற்றிகரமான தோல்வின்னு தமிழிசை அவர்கள் சொன்னார்கள்.
அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. அடுத்தது நீ அதை கூட சொல்லாமல் தோல்விதான் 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 இப்பயே சொல்றிய, என்ன கதை இது?
10 தோல்வி பழனிசாமின்றது 11 12 13ன்ற மாதிரி போயிட்டு இருக்கும்.
11 தோல்வி பழனிசாமி. அதனால் திமுக என்பது போன சட்டமன்ற தேர்தலில் 47.5% ஓட்டு வாங்கினுச்சு. இன்னைக்கு கமலும் சேர்ந்துருக்கிறார், கமல் ஓட்டு தனியாக இருந்துச்சு. என்னுடைய கணக்குப்படி 50% ஓட்டு வங்கி அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கு. மீதி 50% ஓட்டு வங்கி Vijay AIADMK 1 2 3 4 5 வச்சுக்கிட்டு இருக்கு.
எம்ஜிஆர் எப்படி பலவீனமாக இருந்தால் காங்கிரஸோட ஓட்டை உடைச்சாரோ அதே மாதிரி இன்னும் விஜய் அவர்கள் அதிமுக ஓட்டை உடைச்சிருவாருன்ற
ஆமாம், கண்டிப்பாக அதிமுக ஓட்டு ஸ்பிரிட் ஆகும். நான் புதிய இயக்கம், புதிய கட்சி. அதனால் இவர்கள் இன்னைக்கு அதிமுகவில் இருக்கின்ற எனக்கு தெரிஞ்சு அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்களுடைய வாரிசுகள் அத்தனை பேரும், ஏன்னா பணம் இருக்கும், அவங்களுக்கு அதிகாரம் மட்டும்தான் வேணும்.
ஒரு தலைமை பற்றாக்குறைன்றது அதிமுகவுக்கு இருந்துகிட்டே இருக்கு.
இவன்கிட்ட இருந்தால் வர முடியாது, சாரி இவர்கிட்ட இருந்தால் வர முடியாது. ஏன்னா சில சமயத்தில் இவன் மேலே கோவம் வந்துடுது, அதனால் வர முடியாது. அதனால் நீங்கள்லாம் போய்ப்பா விஜயோட சேர்ந்துங்க, பணம் தரேன், நீ எம்எல்ஏ ஆகிக்க அப்படின்னு சொன்னேன்.
எம்ஜிஆர் கூடவே இருந்த ஜேபிஆர் உள்ளிட்ட ஒரு சில பேரோட வாரிசுகள்லாம் வந்து இப்போ விஜயோட கட்சியில இணைஞ்சிருக்காங்க.
அது மாதிரி அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்களுடைய வாரிசுகள்லாம் இன்னும் கூடிய விரைவில் டேட்டு நெருங்க நெருங்க,
ஏற்கனவே பன்ருட்டியார் அவர்கள், மருது அழகுராஜ் அவர்கள், ஓபிஎஸ் டிடிவி வரைக்கும் கூட்டணி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கட்சிக்குள்ளேயே ஒரு சில பேர் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசப்பட்டு இருக்கு.
அது எனக்கு தெரியல. ஆனால் வந்து தொண்டர்கள் வந்து பெருமளவில்
விஜய்க்கு ஓட்டு போட தயாராகிட்டாங்க.
அங்கே போயிடுவாங்க. அது அவருக்கே தெரியும். நீங்கள் விஜயினுடைய இது வந்து நான் நிறையா இடத்துல சொல்லியிருப்பேன், கூடுகின்ற கூட்டமும் கூட்டுகின்ற கூட்டமும் எப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எடப்பாடிக்கு என்ன கூட்டுகின்ற கூட்டமானு கேட்டால் ஆமாம். அப்போ எடப்பாடிக்காக அந்த கூட்டம்லாம் வருதா? அந்த கூட்டம்லாம் யாரோடைய கூட்டம் தெரியும்?
ஒரு சில கூட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுன்னா அவங்களோட ஷேர்ல மாட்டோம்.
அது வருது இல்லை. அந்த கூட்டம்லாம் யார் தெரியுமா? அந்த காசு கொடுத்தோட யார் தெரியுமா கூட்டு வரா? முன்னாள் அமைச்சர்கள். முன்னாள் அமைச்சர்கள் தான் மறுபடியும் சீட்டு வாங்க வேண்டும், ஜெயிக்க வேண்டும்.
வெற்றி பெற வேண்டும், மந்திரி சபையில் இடம் வேண்டும் என்ற ஆசையில் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அங்கே கூட்டத்தை கூட்டுறாங்க. இவர் என்ன நினச்சிட்டு இருக்கிறாருன்னா, நம்ம தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா போல இருக்குது, நம்மளுக்காக இவ்வளோ கூட்டம் வருது. அந்த கூட்டம்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஒரு சின்ன தெருவை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த தெருவில் சுத்தமாக அப்படியே நீங்கள் ஒரு 10 அடிக்குள்ளே அப்படியே கட் அவுட்டை வச்சு அப்படியே கொண்டு போயிடுவாங்க மறைச்சி. நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்தீங்கன்னா 5000 பேர் உட்காந்தாவே 50,000 பேர் இருக்கும்.
அதில் இன்னொரு முக்கியமான குறையா வந்து அதிமுக தொண்டர்களே பல இடங்களில் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, பஸ்ஸை விட்டு இறங்கி வர மாட்டாரு, அவருக்காக தான் நாங்கள் காலையிலேருந்து நிற்கிறோம், மதியானத்துலேருந்து நிற்கிறோம்.
நான் தான் சொன்னேன்ல, ஒரு அம்மா எப்படி ஃப்ளைட்டில் போனாங்க மக்கள்.
இல்லை, அவங்களே ஒரு சில இடத்துல இறங்கி வந்து தொண்டர்களை கை கொடுப்பாங்க.
இல்லை மக்கள் தலைவர் அவங்க வந்து மக்கள் தலைவராக இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்க. உனக்கு என்ன பாதுகாப்புன்னு கேட்குறேண்ணா.
நானும் மக்கள் தலைவராக தான் இருந்தேன், அடிமட்ட தொண்டர்லேருந்து மேலே வந்தேன், முதல்வராக இருக்கேன்.
நீ வந்து விவசாயின்ற மஞ்சள் பச்சை துண்டை போட்டுக்கிற, ஒரு 4 பேருக்கு துண்டை வாங்கி கொடுத்து அவங்களையும் போட்டுட்டு நில்றான்ற
பாதி விவசாயிகள் வந்து இப்போ பேட்டி மீன் உரையாடல் கூப்பிட்ற அந்த இடத்துல சண்டை வந்துடுது.
சண்டை வந்து நீங்கள் ஒரு தலைவராக இருந்தால் நீங்கள் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சொல்லுங்கள்.
இவங்க
இப்போ முதலமைச்சர் அவர்கள் வந்து சில கூட்டத்துக்கு போனாங்க. அப்போ சில பேர் கேள்வி கேட்டாங்க. அவங்கெல்லாம் கூப்பிட்டு மினிஸ்டர் கூப்பிட்டு, எப்போ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுப்பா உடனே அப்படின்னு சொன்னார். பார்த்துருப்பீங்க நீங்கள். திண்ணை பிரச்சாரம் போகும்போதெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை செஞ்சு கொடுப்பேன் போட்டேன் அப்படி பார்த்துருக்கீங்களா?
கிராம சபை கூட்டங்கள்லேருந்து பல விஷயங்கள்லாம் போகிறப்போ அந்த மாதிரி விஷயங்கள்
ஆனால் இவர் என்ன செஞ்சார் தெரியுமா? கட்சிக்காரன் வந்து கொடியை பிடிச்சிட்டு நிற்கிறான் தேனியில், எப்பா எல்லாரையும் சேரு, கட்சியை ஒருங்கிணி, அப்போ தான் நம்ம கட்சி வலுப்பெறும் அப்படின்னு. அப்போ என்ன செய்யணும் நீ ஒரு தலைவராக இருந்தா, ஏப்பா அதில் யார்ப்பா முக்கியமான ஆளுங்க வாப்பா அப்படின்னு கண்ணாடி இறக்கி, இங்கே வாப்பா என்னப்பா உனக்கு பிரச்சனை, எல்லாரையும் சேர்க்கணுமா, பரிசீலனை பண்ணுறேன் என்ன நீ என்ன ஜெயலலிதா அவர்களே தன்னை விமர்சனம் செய்தவர்களை சார் ஆரம் வீரப்பனை விட விமர்சனம் பண்ணவங்க ஜெயலலிதா யாராக இருக்காங்களா?
வண்டி நிற்காம அவங்கள ஏற்றுற மாதிரி போகுது சார். அவர் அமைச்சர் பதவியிலேருந்து தூக்குனாங்க, ஒரு
அவரை கூப்பிட்டு கொண்டு வந்து எப்படி தெரியுமா அமைச்சராக்கினாங்க? அதுவும் யாருக்குமே தெரியாது, அவருக்கு சீட்டு கொடுக்கல. உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஐயோ ஆரம் வீரப்பனுக்கு சீட்டு கொடுக்கல, அம்மா பாருங்கள் பழி வாங்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? 2 தொகுதியில் இன்னும் ஒரு தொகுதி இடைத்தேர்தல் ரிசைன் பண்ணாங்க. ரிசைன் பண்ண இடத்துல கொண்டுட்டு போய் இவரை நிற்க வச்சாங்க.
எப்படியும் ஜெயிச்சிருவோன்னு தெரிஞ்ச ஒரு இடத்துல அவரை கூட்டு போய் நிற்க வைக்கிறார்.
எவ்வளோ பெரிய ஒரு பாருங்கள், தன்னை பற்றி பர்சனலாக விமர்சனம் பண்ணுவாங்க. பர்சனலாக அவரை கொண்டுட்டு வந்து அங்கே அன்றைக்கு வந்து ஒரு வேலை செஞ்சாங்க. வேண்டுமென்றே அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த நபரை வேட்புமனு தாக்கல் செய்யாமல் தடுத்து அவரை வெற்றி பெற வச்சாங்க. எதிர்த்து நிற்கவே இல்லை கேண்டிடேட்டு.
ஆனால் போஸ்ட்
அந்த நிலையை உருவாக்குனாங்க. ஆரம் வீரப்பன் உருவாக்கி மினிஸ்டர் ஆக்குனாங்க. அப்படி தன்னை பர்சனலாக விமர்சனம் செய்தவர்களே அரசியலில் வந்தால்தான், சில நபர்கள் வந்தால்தான் நம்ம ஆட்சி கட்டில் உட்கார முடியும் என்று இருந்த பெரிய மக்களுக்கான தலைவராக இருந்தவங்களே செய்யும் பொழுது நீ ஒன்றுமே இல்லாமல் நியமனம் செய்யப்பட்ட.
நியமித்தவர்களுக்கே விசுவாசமா இல்லை எடப்பாடி அவர்கள்ன்ற மாதிரி விஷயங்கள் பார்க்க வேண்டியது.
சரி, நான் என்ன கேட்குறேன்னா, பிஜேபி வந்து பிரதமராக உட்கார வேண்டும் என்று மோடி அவர்களை முடிவு செய்து தேர்தல், போன தேர்தல் பிரைம் மினிஸ்டர் வேட்பாளர்.
பார்லமெண்ட்ல தேர்தல்
அப்போ நீ இன்னைக்கு சொல்கிறிய பாரதிய ஜனதா ஆதரவில் தான் நான் 4.5 வருஷம் ஆட்சியில் இருக்க முடிஞ்சிச்சின்னு சொல்கிற. அந்த விசுவாசத்தை பாரதிய ஜனதாவுக்கு நீ எம்பியில் என்ன செஞ்சுருக்கணும்? கூட்டணி வச்சு ஒரு 10 எம்எல்ஏ எம்பி அனுப்பியிருந்து அதுக்கு விசுவாசத்தை நீ காமிச்சிருக்கணும்ல, கூட்டணி வச்சிருக்கணும்.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ கூட்டணியாவது வச்சிருக்கணும்ல.
அப்போ உனக்கு உதவி செய்த பாரதிய ஜனதாவை தேர்தலில் டெபாசிட்டு கூட வாங்க வேண்டாம் என்று வேலை செஞ்சவன் தானே நீ. உனக்கு உதவி செஞ்ச பாரதிய ஜனதாவுக்கு நீ பாராளுமன்ற தேர்தல் விசுவாசமாக இருந்தியா? இன்னைக்கு நீ முதலமைச்சர் ஆகிறதுக்கு அவங்க விசுவாசமாக இருக்கணுமா உனக்கு?
ஆடிட்டர் குருமூர்த்தி தான் சொல்லிட்டாரு, 2026 எலெக்ஷனை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கல பாஜக அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் ரிசல்ட்டு, அதுதான் ரிசல்ட்டு. அப்போ இதுலேருந்து தெரியுதுல்ல உங்களுக்கு திமுக ஆட்சியில் வந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு. திமுக அறுதி பெரும்பான்மையோடு தனி மெஜாரிட்டியோடு இப்பொழுது இருக்கிற எம்எல்ஏக்களை விட அதிகமான எம்எல்ஏக்களோடு இரண்டாவது முறையாக கலைஞர் அவர்களுக்கு பிறகு ஆட்சி அமைக்கும்.
ஓகே சார், நான் ஆன்டி இன்கம்பன்சின்ற ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது தெரியுமா? ஒரு திட்டங்கள் வந்து முழுசாக மனசை போய் சேரல அப்படின்னு,
அதனால் அது வந்து எந்த ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அது மாரி இருக்கும். அது மாதிரி வந்த பிறகு தான் கிட்டத்தட்ட 2 பெரிய தேர்தல்களை திமுக சந்திச்சிருக்கு. ஆட்சிக்கு வந்த பிறகு இவர்கள் என்னென்ன இன்னைக்கு ஆன்டியான விமர்சனங்களை வைக்கிறார்களோ அத்தனை விமர்சனங்களையும் வைக்கும் பொழுது தான் அனைத்து பாராளுமன்றத்தையும் எதிர்க்கட்சிகளை தோற்கடித்த பெருமை திமுகவுக்கு உண்டு. அதற்கு பிறகு உள்ளாட்சி தேர்தல் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் பர்சனலாக அந்த ஊரில் யார் வரணும்னு தேர்ந்தெடுக்கிறது.
குறிப்பாக சமுதாய ரீதியான ஓட்டுகள் வந்து அக்குமுலேட் ஆகிற இடம் உள்ளாட்சி தேர்தல்ன்ற ஒரு விஷயம்.
அதில் ஒரு மாநகராட்சியை கூட அதிமுக வெற்றி பெற முடியல.
ஆனால்
திமுக ஜெயிக்குது அப்படின்னா
ஜெயிச்சிருந்தாலுமே திமுக கவுன்சிலர்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இல்லை, அந்த
இல்லை, அதெல்லாம் எல்லாம் அரசியலில் எல்லாமே அதிமுக நடக்காததா? அதிமுகவில் இருந்த சென்னை மேயர் ரொம்ப நாள் எங்கே இருந்தார்? துணை மேயர் கண்ட்ரோலில் இருந்துச்சா? அப்புறம் துணை மேயர் எங்கே இருந்தார்? அதெல்லாம் அரசியலில் எல்லாத்தையும்
ஹைட் அண்ட் சீக் விளையாட்டு தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
எல்லா அரசியல் கட்சியிலையும் வரும். அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை. அது என்ன, அதுக்கான முடிவு எடுக்குதுல்ல, நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல, திமுகவில். அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? எங்கெங்க
ஒரே ஒரு லெட்டர் பேட் தான், மீன் ஒரே ஒரு கடிதம் தான் வெளியே வந்துச்சு, 5 பேர் ரிசைன் பண்ணிட்டு வெளில போகிறாங்க.
இன்னைக்கு வந்து கரூர் போகிறாங்க, என்ன மாதிரியான மக்கள் எழுச்சி நேற்று பார்த்துருப்பீங்க நீங்கள். அதிமுக அது மாதிரி செய்ய முடியுதா? ரோட்டில் போய் ஒரு மூலையில் மூலையில் நிப்பாட்டி வச்சுக்கிட்டு ஒரு கூட்டத்தை போட்டுட்டு போடுற. இப்போ விஜய் பிரச்சாரம் ஆரம்பிச்சோன்னா கேன்சல் பண்ணிட்டேன் எல்லாத்தையும். மழையை காரணம் வச்சு ஒத்தி வைக்கிற. எத்தனை நாள் மழைன்னா 2 நாள் 3 நாள் ஒத்தி வச்சு, எத்தனை நாள் ஒத்தி வைக்கிற நீ? இப்போ இனிமேல் கூட்டமே அதை நடத்துவாரான்னு. ஏன்னா இந்த கூட்டத்தில் பார்த்த பிறகு இனிமேல்
ஆனால் விஜய்க்கு ஸ்பான்டேனியஸாக கூட்டம் கூடுதல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு கூட்டம் கூடலன்றது வேற. ஆனால் ஆளுங்கட்சியாக இவ்வளோ பாரம்பரியமான ஒரு கட்சி கூடுற அளவுக்கான ஒரு கூட்டம் விஜய்க்கு கூட்ட முடியல.
சார் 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 அதான் நான் சொல்லிட்டேன்ல, இவங்களுக்கு திமுகவுக்கு இதனால் எந்த பாதிப்புமே கிடையாது.
அதான் சொல்கிறேன்ல,
இந்த தேர்தலில் திமுக பாதிப்பு கிடையாது. ஏன்னா எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கட்சி.
இல்லை வர்ற தேர்தலெல்லாம் அவங்க இன்னும் திமுக வந்து பார்த்திங்கன்னா என்றைக்கு வந்து அரசியல் கட்சியாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் உருவானுச்சோ அந்த சின்னத்தை இன்றைக்கி 67லேருந்து இன்னைய வரைக்கும் அந்த சின்னத்துக்கு ஒரு சின்ன பழுதை உருவாக்க முடிஞ்சா யாரால இது சொல்லுங்கள்? எங்கேயாவது உதயசூரியன் போய் அதிமுக மாரி ரெண்டாகி சேவல் ரெட்டப்புறா மாரி நின்று கொஞ்ச நாள் சின்னமே இல்லாமல் இருந்து ஒருத்தர் தொப்பியில் நின்று அப்புறம் ஒருத்தர் குக்கரில் நின்று இந்த மாதிரி ஏதாவது மாறி நின்ன வரலாறு உண்டா? அப்புறம் எவ்வளவு ஃபண்டமெண்டலான ஒரு இயக்கம் பாருங்கள் நீங்கள். அந்த இயக்கத்திலிருந்து ஒரு ஓட்டை பிரித்து நான் வாங்கிட்டு வருவேன்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. எத்தனையோ கட்சிகளை பார்த்துட்டு எத்தனையோ
ஆனால் ஊழல் ஊழல்ன்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ச்சியாக Vijay அவர்கள் முன்வைக்கிறார்.
சார் திமுக மீது வைக்காத ஊழலா, திமுக மீது வைக்காத குற்றச்சாட்டுகளா? எல்லா குற்றச்சாட்டுகளையும் தாண்டி அண்ணாவுடைய வழியில் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று 5 முறை முதலமைச்சராகி காமித்தவர் கலைஞர்.
அதனால தான் இப்போ அண்ணாவே நாங்கள் கையில் எடுத்துட்டோம்னு சொல்கிற மாதிரி Vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாவே வந்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்காரு.
அண்ணாவையும் வச்சிருக்கிறாரு, எம்ஜிஆரையும் வச்சிருக்கிறாரு, சீமான் அதுக்கு கேட்டுட்டு இருக்கிறாரு.
எம்ஜிஆரையும் வச்சிருக்காரு, பெரியாரையும். ஒரு குட்டி அதிமுகவா தவெக உருவெடுக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அது யார்? அதை பற்றி விமர்சனம் யார் பண்ணியிருக்கணும்?
குறிப்பாக எடப்பாடி அவர்கள் தான் பண்ணி
பண்ணியிருக்கிறாரு. ஏன் பண்ணல தெரியுமா உங்களுக்கு? இன்னும் இருக்கிற ஓட்டம் போயிட போகுதுன்றதுனால தான் பண்ணலை. அதனால் அதிமுக என்பதை அவர்களே அவர்கள் திமுகவினுடைய வெற்றிக்கான வழியை இப்போ உதயநிதி அவர்கள் சொன்னாருங்க பார்த்தீங்களா, துணை முதலமைச்சர், நீ தான் இருக்கணும் தம்பி, நீ இருந்து நீ தான் பொதுச் செயலாளர் இருக்கணும், இன்னும் ஒரு 100 வருஷத்துக்கு கூட இருக்கணும், அப்போ தான் திமுக.
ஜெயிச்சிட்டே இருக்கு.
அவர் சொன்னதுக்கு மகுடம் சுட்டுவது போல் இவர் சென்னையில் நடக்கிற கூட்டத்தில் பேசுகிறாரு. நான் வந்து அதிகாரத்தில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அப்புறம் என்னத்துக்கு நீ அரசியல் கட்சியில் இருக்க? இப்போ இது எதிர்கட்சியும் ரிசைன் பண்ணிட்டு போக வேண்டியது தானே யார்ட்டையோ கொடுத்துட்டு. அப்போ அரசியலில் என்ன பேசுறதுன்னே தெரில பாருங்க. நம்ம என்ன பேசினா அந்த மக்களை நம்ம வச்சுக்க முடியுன்றதே தெரியலையே உனக்கு. அப்புறம் நீ எங்கே அரசியல் செய்ய போகிற? என்னைக்கு உன்னிடம் பொறுப்பை கொடுத்தாங்க, முதலமைச்சராக பொறுப்பை ஒப்படைச்சார் சசிகலா. அந்த முதலமைச்சர் பொறுப்பை வைத்து கொண்டே நடக்கின்ற எம்பி தேர்தலில் சுத்தமாக வாஷ் அவுட் பண்ண அந்த கட்சியை. அப்போ எதிர்கட்சியாக இருந்த அன்றைக்கு இருந்த ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சியாக இருந்து கொண்டே எல்லா தொகுதியிலும் வின் பண்ணாங்க. நீங்கள் தேனியில் வெற்றி பெற்றது வந்து அவரோட இண்டிவிஜுவல், அது அதை வந்து நீங்கள் அதிமுக கணக்கில் கொண்டு வர முடியாது. பாக்கி எல்லா தொகுதியிலையும் அண்ணா டிஎம்கே வெற்றி பெற்றுச்சு. அதுக்கு பிறகு நீங்கள் முதலமைச்சராக இருந்தே முதலமைச்சர் தேர்தலுக்கு நீ நிற்கிற. எதிர்கட்சியாக இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் தன்னுடைய ஆளுமையை காமிச்சு முதலமைச்சராக வர்றாரு. முதலமைச்சராக நீ இருந்த நீ எதிர்கட்சி தலைவராக வர. அதுக்கு நடந்து உள்ளாட்சி தேர்தலில் பூரா இருக்கிற மாநகராட்சி இருந்த அதிமுக ஃபுல்லாக இருந்த மாநகராட்சியை பூரா திமுக கொடுத்துட்டேன். அப்போ அதனால தான் ஒரு தளபதியினுடைய புதல்வர் துணை முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, எப்பா நீனே இரு, அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது வேலை அப்படின்னு சொல்கிறாரு. அதுதான் நடக்க போகுது.
திமுக இரண்டாவது முறையாக அரியணையில் ஏறப்போகுது.
ஓகே சார், இப்போ விஜய் அவர்கள் எடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக திமுகவை மட்டுமே வந்து குறி வச்சு பேசிட்டு இருக்காரு. ஊழல்ன்ற விஷயம் அவருக்கு தெரியும், எல்லா விஷயமே திமுகவை மட்டும் தான் குற்றச்சாட்டு பேசிட்டு இருக்காரு. அதிமுகன்ற ஒரு கட்சியை அவருக்கு கண்ணுக்கு தெரியலையா, இல்லை திட்டமிட்டு அதிமுகவை பற்றி அவர் பேச மாட்டாருன்ற ஒரு கேள்வி எழுப்பு.
அதிமுகவை பேசி அந்த தொண்டர்கள் வந்து நம்மள்ட்ட வர்றதை வீணடிச்சிக்க வேணாம்னு நினைக்கிறார், அவ்வளோதான். திமுகவை சேர்ந்தவர்கள் வரமாட்டாங்கன்றது கன்ஃபார்மாக தெரியும், அதனால் திட்டலாம். அவங்க அப்படியே தான் இருப்பாங்க. அது அது வந்து ஏன்னா விஜயகாந்த் அளவுக்கு விமர்சனம் யாரும் பண்ணது கிடையாது.
அதனால தான் எம்ஜிஆர்
பார்த்துருப்பீங்க, பண்ணியிருக்காங்களா? அவ்வளோ அவர் கூட இருந்தவர் விமர்சனம் பண்ணார். தங்க பேனா கொடுத்தாரு தெரியுமா கலைஞருக்கு, ஆனால் அவரே விமர்சனம் பண்ணார். அந்த விமர்சனத்தை தாண்டி வந்த திமுகவுக்கு வரலாறு உண்டு. அதனால் அந்த திமுக ஓட்டை பிடிக்க முடியாதுன்றதுனால இப்போ பிடிக்காதவங்களை திட்டிட்டு போவோம், அவன் நம்மள்ட்ட வரமாட்டாங்க. அந்த தொண்டர்கள்லேருந்து ஒரு தான்
யார் வீக்காக இருக்காங்களோ அவங்க பக்கத்துல.
வீக்கா இவன் பேசாமல் இருந்தால் வந்துடட்டும், அதனால் அவங்கள விமர்சனம் பண்ணோன்னா வரட்டும் அவங்க நம்மள்ட்ட அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுதான், வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே சார், ஆனால் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? விஜய் அவர்களால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்னொரு எம்ஜிஆர், குட்டி எம்ஜிஆர்ன்ற மாதிரி ஒரு பின்பங்களை கட்டமைச்சு இது பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சார் நான் தான் சொல்லிட்டேன்ல, திமுகவை எதிர்த்து 67லேருந்து இன்று வரை எத்தனையோ நபர்கள் இந்த கட்சியை வந்து இது பண்ணணும்னு பார்த்துட்டாங்க. அதை மீறி 5 முறை முதலமைச்சராக கலைஞர் அவர்கள் இருந்தார்கள். இப்பொழுது இரண்டாவது முறையாக முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் வரப்போகிறார்.
ஆனால் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஜெயிச்சதே இல்லைன்ற மாதிரி ஒரு வரலாறு சொல்கிறாங்களே. திமுக எப்படி இருந்தாலும் ஒரு தேர்தல் 5 + 5 5 5ன்ற ஒரு
அந்த பேசுகிறவங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், 67 தேர்தலுக்கு பிறகு யார் வந்தா? 77ல் எம்ஜிஆர் வந்தார் முதலமைச்சர். 77 வரைக்கும் யார் ஆட்சியில் இருந்தா?
இல்லை, நடுவில் இன்னொரு தேர்தல் நடந்துருந்துச்சு. 72 நடந்த தேர்தலில் இது எம்ஜிஆர் அவர்கள் கருணாநிதிக்காக வாக்கு சேகரிக்கிறார். அதுக்கப்புறம் நடந்த மோதலில் தானே கட்சி வந்து உடையுது.
இல்லை நான் என்ன சொல்றேன்னா, கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக வந்து அண்ணா அவர்கள் திமுக ஆட்சி அமைச்ச பிறகு அண்ணா 67ல் யார் எம்ஜிஆர் வர வரைக்கும் யார் எந்த ஆட்சி இருந்தது?
கலைஞர்களோட ஆட்சி தான்.
அப்புறம் இந்த டேட்டா கூட தெரியாமல் நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்க. தொடர்ச்சியாக தேர்தலில் ஜெயிக்கவில்லை.
அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம், எம்ஜிஆர் அவர்கள் வெளியே போகிறப்ப ஏற்கனவே 50க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் அவர் கையில் இருந்தாங்கல்ல. ஆனால் அந்த விஷயமே வந்து சொல்ல மாட்டாங்க. புதுசாக இப்போ கட்சி ஆரம்பிச்சு வச்சு அவர்கள் வந்து 67 77 மாதிரி வந்து நான் ஜெயிச்சிருவேன்னு சொல்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலாகவே இது வந்து தப்பான ஒரு டேட்டா தானே, ஹிஸ்டாரிக்கலாகவும் தப்பான டேட்டா இல்லை. அது
சார் நான் தான் சொல்கிறேன்ல, தமிழக அரசியல் வரலாற்றில் ஜாதி என்பது மிகப்பெரிய வலிமையாக இருந்து சுதந்திர இந்தியாவிலிருந்து இன்று வரை இருக்கிறது. அதனால தான் பாமக மாதிரியான கட்சிகள் உயிரோட்டத்தில் இருக்கிறது. நான் வட மாவட்டத்தை மட்டும்தான் சொல்கிறேன். வட மாவட்டத்தில் 120 தொகுதிகளை ஜாதி தான் முடிவு செய்யும். எந்த அரசியல் கட்சி எப்படி வந்தாலும் ஆனால் சுதந்திர இந்தியாவில் ஜாதி வலிமையாக இருந்து வெற்றி பெற்றாருன்னு சொல்லியிருக்கேனே.
எந்த சமூகம் ஜாஸ்தியாக இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இவ்வளோ ஏஐ வந்து டெவலப் ஆன காலத்துலேயும் இந்த மாதிரி விஷயங்கள் பார்த்து ஒரு கேண்டிடேட் செலக்ட் பண்ணுறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கேண்டிடேட் வன்னியர் தான் அங்கே எம்எல்ஏஸ்ன்னு கிடையாது. வேறு நபர்கள் நிற்பாங்க. அவங்க நம்ம சமுதாயத்துக்கு செய்யணும்னா அவங்கள ஜெயிக்க வைப்பாங்க.
இப்போ 120 பேர் வன்னியர் ஜெயிக்க வைக்கலையா?
இப்போ சேலத்தில் எடப்பாடி அவர்களை ஜெயிக்க வச்சா
80,000 ஓட்டு வன்னியர் ஓட்டு இருக்குது எடப்பாடியில்.
ஏற்கனவே ஒரு 90,000 ஓட்டு வாங்கியிருந்தார் எடப்பாடி அவர்கள்.
எடப்பாடியே காவேரி என்ற சாதாரண நபரிடம் தோற்றவர் தெரியுமா? பாமகனுடைய கேண்டிடேட்டில் தோத்தவர் தெரியுமா? பெரிய செங்கோட்டையன் மாரி நீண்ட வரலாறுலாம் ஒன்றும் கிடையாது. இதை நான் கேட்குறேன், நாளைக்கு வந்து செல்வ கணபதியை கேண்டிடேட்டாக போட்டாச்சுன்னா இவர் ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? இல்லை, நீங்கள் வந்து இப்போ எம்பி தேர்தலில் வந்துச்சுல, நீங்கள் உங்களுடைய எம்பி தொகுதி சேலம் எம்பி தொகுதி உங்களால் வெற்றி பெற முடிஞ்சா? நீங்கள் இன்னுமே நீங்கள் வெற்றி பெறாத போது இன்னொரு மாவட்ட செயலாளரை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? இப்போ வந்து அதிமுகவில் வந்து ஒரு 60 எடப்பாடி இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? எடப்பாடியார் வந்து 60 எடப்பாடியார் இருக்காங்க. ஒரு எடப்பாடியார் எடுக்கிற முடிவு வந்து கிடையாது. 60 எடப்பாடியாரும் 60 முடிவு எடுப்பார்கள். அதனால தான் உதயநிதி அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, நீனே இரு, நீ இருந்தால் தான் ஒரு 60 எடப்பாடி இருப்பாங்க, 60 எடப்பாடி இருந்தால் தான் நாங்கள் ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறார்.
ஓகே சார், ஆனால் இப்போ கரண்ட் பாலிடிக்ஸ் பேசுகிறவங்க Vijay ரசிகர்கள் பல பேர் பேசுகிற விஷயம்னா உதயநிதி விசஸ் விஜய்னு வச்சு பாருங்க அப்படின்னு விஷயங்கள் பார்க்குறாங்க. அந்த ஒரு ஒப்பீடு சரியானதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது நான் தான் சொல்லிட்டேன்ல, திமுகவிலிருந்து ஒரே ஒரு ஓட்டு கூட வேறு கட்சிக்கு போகாது. அப்படி என்றால் அவர்களுடைய கூட்டணி இன்றைக்கு 50% ஓட்டு வங்கி அப்படியே வைத்து கொண்டிருக்கிறது. நான் ஏற்கனவே 3 மாதமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். அந்த கணக்கை பாரதிய ஜனதாவை சேர்ந்த மிகப்பெரிய ஆளுமையாக இருந்த அண்ணாமலை அவர்கள் கூட அந்த டேட்டாவை சொல்லியிருக்கிறார், பார்த்துருப்பீங்க. எதிர்கட்சியில் இருக்கிறவர்களே அந்த டேட்டாவை சொல்லும்போது தெரிஞ்சுங்க.
வர தேர்தலில் பாமக எந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பாமக 1-2ன்னு இருக்கும். பாமகவினுடைய ஒன்றா இருக்கிற அன்புமணி வந்து அதிமுக கூட்டணியில் இருப்பார்.
ND alliance
ஆமாம், அங்கே இருப்பார். ராமதாஸ் அவர்கள் வந்து 234 தொகுதியிலையும் கேண்டிடேட்டை போடுங்க, நம்மளுக்கு புது சின்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எவ்வளோ தான் ஸ்ட்ரென்த் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ற முடிவில் தான் அவருடைய காய் நகர்த்தல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அவரோட பவரை காமிக்கணுன்ற,
ஏன்னா அவரை பற்றி எனக்கு தெரியும் முழுமையாக.
மீண்டும் பவர் ஹவுஸாக வருகிறாரா ராமதாஸ் அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
கண்டிப்பாக அவர் அந்த முடிவு எடுப்பார்.
இவ்வளோ நேரம் உங்களோட பொன்னார் நேரத்தை எங்களோட பகிர்மைக்கு நன்றி சார். திமுக சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, Vijay சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, தமிழக அரசியல் களத்தில் இந்த வாக்கு அரசியல் எவ்வளோ முக்கியமாக இருக்குது அப்படின்ற விஷயங்களை டீட்டெயிலாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.